அனைவருக்கும் வணக்கம். இன்று திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நாம் பார்க்கலாங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஊர்களில் இருந்து காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களால் காய்கறி மார்க்கெட்டுக்கு திருப்பூரில் இருக்கிற தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுக்கு நேரடியாக போக முடியும் அப்படின்னா காலையில் 5 மணிலேருந்து மதியம் 3 மணிக்குள்ளே போயிருங்க. அப்படி நீங்கள் போனீங்கன்னா அங்கே எல்லா காய்கறிகளுமே ரொம்ப குறைவான விலைக்கு நீங்கள் ஏலத்தில் எடுக்கலாங்க. இது உங்களுடைய வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. உங்களால் நேரடியாக போகிற முடிகிற மாதிரி இருந்தால் அங்கே நேரடியாக போயிருங்க. இப்போ நம்ம காய்கறியுடைய விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை வந்து பார்த்துட்டிங்கன்னா 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 450 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கேரட்டுங்க. கேரட் ஒரு கிலோ 25 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 75 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுரைக்காய்ங்க. சுரைக்காயும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து ஒரு 15 கிலோ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா 200லேருந்து அதிகபட்சமாக 400 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புடலைங்க. புடலை 15 கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு 300 ரூபாயிலேருந்து 450 வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரைங்க. அவரை 15 கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா 450லேருந்து 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சின்ன வெங்காயங்க. சின்ன வெங்காயம் நீங்கள் 25 கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா புது வெங்காயமாக இருந்தால் 800லேருந்து 1100 ரூபா வரைக்கும், அதே பழைய வெங்காயமாக இருந்துச்சுன்னா 800லேருந்து 1400 வரைக்கும் அதனுடைய கலரு, சைஸு, குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய்ங்க. பீர்க்கங்காய் பார்த்துட்டிங்கன்னா 15 கிலோ கொண்ட பை வந்து 400 ரூபாயிலேருந்து 650 வரைக்கும் அதிகபட்சமாக போயிட்டுருக்குதுங்க. இதுவும் குவாலிட்டி பொறுத்து மாறுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு 15 கிலோ கொண்ட பாக்ஸ் வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா 170லேருந்து 350 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. குவாலிட்டி பொறுத்து அதுவும் சேஞ்ச் ஆகுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய்ங்க. பச்சை மிளகாய் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து 400லேருந்து அதிகபட்சமாக 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லிங்க. கொத்தமல்லி ஒரு கட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா 10 ரூபாயிலேருந்து 35 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சைஸை குவாலிட்டி பொறுத்து போகுங்க. அடுத்து புதினாங்க. புதினா ஒரு கட்டு 4 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 10 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிங்க. பூசணி வந்து வெண்பூசணி 50 கிலோ கொண்ட பை வந்துட்டு 400லேருந்து அதிகபட்சமாக 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க. பெரிய வெங்காயம் அதனுடைய சைஸை பொறுத்து 8 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 24 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து மஞ்சள் பூசணிங்க. மஞ்சள் பூசணி 50 கிலோ கொண்ட பை 600லேருந்து 800 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முருங்கைங்க. முருங்கையில் 3 வெரைட்டி இருக்குதுங்க. செடி முருங்கை, கரும்பு முருங்கை, மரம் முருங்கை. செடி முருங்கையும் கரும்பு முருங்கையும் 40லேருந்து அதிகபட்சமாக 50 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மரம் முருங்கை 35லேருந்து 45 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தவரைங்க. கொத்தவரை பார்த்துட்டிங்கன்னா 15 கிலோ கொண்ட பை 400லேருந்து 650 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து உருளைக்கிழங்குங்க. உருளைக்கிழங்கு ஒரு கிலோ வந்து பார்த்துட்டிங்கன்னா 10 ரூபாயிலேருந்து சைஸை பொறுத்து அதிகபட்சமாக 40 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து முட்டைக்கோசுங்க. முட்டைக்கோஸ் ஒரு 40 கிலோ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 400 ரூபாயிலேருந்து 600 ரூபா வரைக்கும் போகுங்க. அடுத்து கத்திரிக்காய்ங்க. கத்திரிக்காயில் 2 வெரைட்டி இருக்குதுங்க. சிம்ரன், பவானி. சிம்ரன் வந்து 700லேருந்து 900 ரூபா வரைக்கும், பவானி வந்து 700 ரூபாயிலேருந்து 850 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெண்டைக்காய்ங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை வந்துட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு 300லேருந்து அதிகபட்சமாக 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தேங்காய்ங்க. தேங்காயும் அதோட சைஸை பொறுத்து 10 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 37 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டுங்க. பூண்டு வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 130க்கும், செகண்ட் குவாலிட்டி 120க்கும், பல்லு பூண்டு 80லேருந்து 110 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பூண்டுலேயும் நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. நான் வந்து 2 குவாலிட்டி மட்டும் சொல்கிறேங்க. இன்னும் நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. நீங்கள் அங்கே நேரடியாக போனீங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து முள்ளங்கிங்க. முள்ளங்கி வந்து ஒரு 15 கிலோ கொண்ட பை வந்து பார்த்திங்கன்னா 300 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய்ங்க. பாகற்காய் 15 கிலோ கொண்ட பை 400லேருந்து 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சைங்க. ஒரு கிலோ 30லேருந்து அதிகபட்சமாக 70 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து இஞ்சிங்க. இஞ்சி கிலோ வந்து 40லேருந்து 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய்ங்க. வெள்ளரிக்காய் ஒரு கிலோ 20லேருந்து 30 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பொரியல் தட்டைங்க. அது 15 கிலோ 400லேருந்து 600 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சக்கரவள்ளி கிழங்குங்க. ஒரு கிலோ 30லேருந்து அதிகபட்சமாக 60 வரைக்கும் போகுதுங்க. அடுத்து காலிஃப்ளவருங்க. 15 பூ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா அதிகபட்சமாக 300 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்துங்க பப்பாளிங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு 100 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 200, 250 வரைக்கும் போகுங்க. அடுத்து சுண்டைக்காய்ங்க. சுண்டைக்காயும் ஒரு கிலோ வந்து நல்லா சைஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா 30லேருந்து அதிகபட்சமாக 40 வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போகுங்க. அடுத்து கோவக்காய்ங்க. கோவக்காய் 25 கிலோ கொண்ட பை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு 400லேருந்து அதிகபட்சமாக 650 வரைக்கும் போகுங்க. அடுத்து நெல்லிக்காய்ங்க. நெல்லிக்காய் ஒரு கிலோ 40லேருந்து அதிகபட்சமாக 50 வரைக்கும் போகுதுங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா கொய்யா. கொய்யா வந்து உங்களுக்கு ஒரு கிலோ வந்து 40லேருந்து 80 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாம்பழங்க. மாம்பழம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிலோ வந்து 40லேருந்து 80 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சப்போட்டாங்க. சப்போட்டா ஒரு கிலோ வந்து குறைஞ்சபட்சம் 30லேருந்து அதிகபட்சமாக 40 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அதுவும் குவாலிட்டி பொறுத்து சேஞ்ச் ஆகுங்க. இதுதாங்க இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரங்க. நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாவில் காய்கறி வியாபாரம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் நேரடியாக மார்க்கெட்டுக்கு போயிருங்க. அப்புறம் மேரக்காய்ங்க. மேரக்காய் வந்து 15 கிலோ கொண்ட பை வந்து 150லேருந்து அதிகபட்சம் 300 வரைக்கும் போகுதுங்க. இதுதாங்க இன்றைய திருப்பூர் தென்னம்பாளையம் மார்க்கெட் விலை நில.